ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 26, தாளக்குடி ஆஸ்தான மண்டபம். திருச்சி லால்குடி நெடுஞ்சாலையில் தாளக்குடியில் தற்போதுள்ள முத்தமிழ் நகரில் நெடுஞ்சாலைக்கு சற்றே வடக்கு பக்கம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள தாளக்குடி ஆஸ்தான மண்டபம். தாளக்குடி ஆஸ்தான மண்டபத்திற்கு எதிரே அமைந்துள்ள ஆம்ர தீர்த்தம். மாசி தெப்போற்சவத்தின் இரண்டாம் திருநாளில் 1979ஆம் ஆண்டு வரை நம்பெருமாள் இங்கு எழுந்தருளி அருள் பாலித்தார். தற்போது இங்கு எழுந்தருள்வதில்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.